இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மோசே என்னும் தீர்க்கன் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தருடைய ஜனங்கள் எவைகளை செய்ய வேண்டும், எவைகளை செய்யக்கூடாது என்பதை குறித்து அவனோடு கூட பேசி அதை ஜனங்களுக்கு அறிவிக்கின்ற ஒரு காட்சியை நாம் லேவியராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தையிலே நாம் அறிந்து கொள்ள முடியும். வேதம் சொல்லுகிறது, குறி சொல்லுகிறவன், நாள் பார்க்கிறவன், அஞ்சனம் பார்க்கிறவன், சூனியக்காரன், மந்திரவாதி, சன்னதக்காரன், மாய வித்தைக்காரன், செத்தவரிடத்தில் குறி கேட்கிறவர்கள், இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்திலே நிலைத்திருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள் இவைகளை விட்டு விலக வேண்டும். இவைகள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய ஆலோசனையின்படி நடக்கிற ஒரு கூட்டமாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். அவர்களை பலன் கொள்கிற அனுபவத்தால் நிரப்புவார். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.